வரையும் என்கிட்ட நீ வரக்கூடாது.
ஆ எப்போ உன் வார்த்தை நான் தட்டிக்கிறேம்மா.
நானும் போகணுமா?
பையனை கமிட்டி ஏறு.
40ல தூடும், 41ல விடும்பாங்க.
என்னது
இந்த சாலீஸ்வரன்டா கண்ணு அவங்ககிட்ட கொடு.
உனக்கு தெரியுதா தெரியலையா? என்கிட்ட கூட நாம ரெண்டு பேரும் ஒரே கலாச்சு தானே.
அதான் போய் நீ ஒரு கிளாஸோட தூங்கிடுவ.
ஏன்
எனக்கு எங்க டில்லியில இருந்தாலும் மறுபடியும் ஒரு கிளாஸ் போட்டாதான் என்னால படுத்தங்கன்னு தான் சேர்த்து அசந்து கண்ணை மூட முடியும்.
என்ன
ஒன்னு மாதிரி காசுக்கு பயந்துன்னு ஒரு கிளாஸோட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியாடா நீ.
என்ன பிறா ரெண்டு பேரும் டன்த்து டன்த்து.
டேய் போடியா, திரை போட்டு மறைச்ச மாதிரி இருக்குடா.
நீ கொண்டா நான் படிக்கிறேன்ற நானு திற போட்டு மறைங்க.
சரிடா. டேய் தம்பி, நான் கையை நறுக்கிடுவேன். ஆமா,
தோலை பிடிச்சிக்கிறத பத்தி தப்பு இல்லைம்மா. தோலை பிடிச்சி அது தெரியும்.
தெரியாத குத்தா தோலை குச்சி நிக்குது.
என்ன மாதிரி ஆளுகிட்ட போய் கொடுத்தது என்ன உன் கூட கூடத்தினால என்ன கன்றா எனக்கும் திற போட்டு மாதிரி
கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். என் கெட்ட நீர் உன் கண்ணுல சொதிட்டுது.
என்ன பரேச்சம் பண்றிய?
ஏன் கொஞ்ச நேரம் எனக்கு கண்ணு பூஜை மாதிரி சொன்னா பரவாயில்ல, உன் கூட கூடுறதால என் கண்ணை மறைக்குது.
அததான் சொன்னேன்.
நீங்க நான் என் கூட கூடுறதால உன் கண்ணை மறைக்குது.
இல்லை இல்லை, நீயே எழுத்து கூட்டி படி.
நான் எழுத்து கூட்டி கூட்டி படிச்சுக்கிறேன். வேண்டாம்.
இப்ப படிச்சுக்க படிச்சுக்க.
அண்டர் கோன் தந்த நீ வருவேன்னு எனக்கு தெரியும்டா. தூண்டி போடுறவனுக்கு கண்ணு எங்க தக்க பேரு தான் இருக்கும்.
தக்க மேல தான் இருக்கும்.
அந்த மாதிரி அண்டர் கோன் தந்த
அண்டார் கோன் தந்த விஜயனார் அளித்த
அந்த விஜயனார் அளித்த அபிமன்
மகா.
இவன் எங்க படிக்க சொல்லி கூட போறான்?
நான் தாப்பால் போட்டு படிப்பா.
கீழ்ச்சி ஒரு அப்புறம் அபிமன்ய மகாராஜ கோவே அடியவள்
ஏமா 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 ஏமா.
அடியவள் சுந்தரி.
சுந்தரி. ஏந்திரா ஏந்திரா
கொஞ்ச நேரம் இருமா.
எங்க
இங்கதான் இருக்கிறேன்.
ஒரு வாரத்துக்கு வீட்டு பக்கம் போய் தேவையில்லை.
கட்டையாரா கட்டையாரா, என் மாமனை காலக்கெல்லாம் ஓடிச்சிருவான், கொன்றுவான்.
ஓட்டுறவன் எழுப்பிடுவான், அவனா எழுந்திரிச்சிருவான். ஏன் நீ எழுப்பி கிடக்குற? அவனா எழுந்திரிக்க போறான், நீ ஏன் எழுப்புற அவனை?
ஏந்திரா ஏந்திராங்கிறான். ஈரு நெஞ்சத்தா ஈரு நெஞ்சத்தாங்கிறான் அவனவன்.
இது அண்ணையா? ஆமா, அவனுக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நேரம் இருன்றான். அதனால என்ன?
உனக்கு கெட்டக்க வேண்டிய
இவன் அடியவள் சுந்தரிங்கிறதுக்குள்ள இந்த மாதிரி செய்யறானே. இவன் என் என்ன
ஒன்னு சுந்தரி, நீ ஏன்னா வேலைப்பாடு பண்ற அப்படியா?
ஏமா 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 அதுல இதுதான் இருக்குமா?
எனக்கு தெரியாது. டேய் சும்மா இருக்கணும்.
ஏமா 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 சீக்கிரம் படிமா.
அடியவள் சுந்தரி நின்னடி கோடி அநேக பந்தங்கள் செய்து மண்டலம் அழிய எழுதிய நிறுவம் கண்ணை மறைக்குதுன்னா அங்க நின்று போய் மூணு முழத்துக்கு அங்க படிக்கிற இவத்த மறைக்குது என்ன மன்னவன் துரியன் மகனுக்கு என்ன வந்து பெண் கேட்க
நின்னடிக்கு அன்புடன் நான் ஏகவந்தரங்கள் செய்து அறிய எழுதி நிருபமாவது எவ்விதமென்றால் பெரிய எழுத்துல தெரியுமா? பெரிய எழுத்துலயும் தெரியுதாங்க கேட்டா. சம்மதித்துமே கொண்டல் மேனியன் பரியமம் பெற்று குறித்தனர் முகூர்த்த நாள் குரு சுக்கிரவாரம் இருந்து கோபித்துமே சொல்லியே சபதம் செய்தேன்.
வந்ததுராயப்பா.
கண்டுமே மன்னரை பந்த காலில் கட்டி கருதி இலக்குடன் தலைக்கு பேசி திருமணம் செய்யாவிட்டால் கன்னியான் தீயில் வீழ்வேன்.
ஏய் வானா படிக்காத. அது அது என்ன தெரியுமாடா, அவங்க மாமா சங்குது வரையில மாமா இல்ல, மாமன் பொண்ணு சுந்தா சுந்தரமுடிய சுந்தரிய லக்னகுமாரனுக்கு பரியம் போட்டானா.
ஏமா ஏமா என் பேர் தாம்மா. ஏமா என்னம்மா? என்னது?
லக்னகுமாரனுக்கு பரியம் போட்டானா.
அட என்ன கெடுமதி செய்துட்டான் பாவி. அவன் என்ன கெடுமதி செய்துட்டான் பாவி. அவன் என்ன மேல மட்டுமே பண்ண மரியாதை, பண்ண மரியாதை.
ஏய் அவன் பொண்ணு அவன் கட்டி கொடுக்குறான், உனக்கு என்ன?
நமக்கு
நீ அவன் கடுமதி செஞ்சான் இவன் கடுமதி செஞ்சான், உனக்கு என்ன? தவறு இங்க வா, அத்தை பட்டான்னு நாளைக்கு சொல்லுவாங்க.
நியாயம் நியாயம்.
எப்படியா இருந்தாலும் நம்ம அந்த வீட்டுல நான் பிறந்துட்டேன், நான் ஒரு அத்தைக்காரி உயிரா இருக்கிறேன், ஒரு கிராமு காசு எடுத்து தரேன், போய் நீ அங்க அம்மா பட்டான்னு சொன்னா கட்டு, அப்படி இல்லையா இந்த நேரம் நீ வீட்டுல இரு.
அது சரி. ஆமா, அத்தை பாட்டம் கட்டணும். அது சரி, கட்டு இல்லையா? நான் அம்மாவும் போய் வரோம்.
நீ ஏன் என் கூட நீ நான் போற இடத்த ஆத்தா வீட்டுக்கு அழிச்சு நீ ஏன்டா என்ன சுத்தி நிக்கிறாங்க?
அட பொம்மையாட்டிக்கு ஒரு
ஒரு சுத்தி நாங்க 10 பேர் என் மூஞ்சில காரி முடியணுமா?
சரி சரி விடு, என்ன விபரம் கேளு.
அந்த மாதிரி போனா நீ போய் இல்லைன்னா நான் போறேன், நீ ஏன் அவன் நாங்க பேசி கிடக்குற?
சரி, யாரு வந்தா பரியம் போட்டான்?
லக்னோகுமாரனுக்கு துரியோதனா
யாரு மாத்தந்த?
மாமா மாமா
அடி அண்ணைய உனக்கண்ணன் ஆகி, அடி அண்ணைய உனக்கண்ணன் ஆகி, இந்த அநியாயம் செய்தானே அனுகூல துரோகி, இந்த அநியாயம் செய்தானே அனுகூல துரோகி, அனுகூல துரோகி.
மாமனை வந்து குறையா பேசாதடா.
ஏமா
உனக்கு தாய் மாமன் தயவு இல்லாத எதுவுமே நடக்கு. அம்மா தயவு வேணும்டா.
ஏமா, அவனுக்கு அறிவு இருக்குதா?
யாருக்கு யாருக்குடா மாமனா?
அவனுக்கு மானம் இருந்தா மாமனுக்கு?
அப்படிலாம் சொல்லாத.
யா ஓ
என் பொறுப்புடா, என் அண்ணன்.
அது சரி,
உனக்கு என்ன காரணம் நீ ஏன் பேசுற?
ஏமா, அவன் உனக்கு அண்ணனா இருந்தா உனக்கு அறிவே கிடையாது. புரியுதா?
அப்புறம் என்ன சொல்ற?
அதனால நான் ஒரு ஆள் இருக்கும்போது அவன் அந்த காரியத்தை பண்ணலாமா?
அதுக்காக நீ என்ன பண்ணுங்கிறப்ப உனக்கு இவன் ஏன் இவன் இடிக்கிறான்?
என்ன விபரம்னு கேளமா நீ வேற.
என்னடா
ஏமோ, நான் வந்த வகை செய்யாது விட்டான். அந்த வாழ் விஜயராஜன் மகனான் அல்ல, அந்த வாழ் விஜயராஜன்.
ஏன்டா பேனாத்தி கிடக்குது? ஏன் அவன் பொண்ணு அவன் கட்டி கொடுக்குறான்டா, அவன் நம்மளை பார்த்து நான் வச்சு கொஞ்சிருப்பான். நீ ஏன் போய் அவனை அடிக்கிறான் பிடிக்கிறான் கொள்றாங்கிற?
வா, அவன் யாருக்கு மாத்திக்கிறான்?
என்ன சொல்ற? அவன் லக்னகுமாரனுக்கு மாத்திருக்கிறான்.
லக்னகுமாரனுக்கு அவன் மாத்திக்கிறான், தேதி வச்சுட்டான்.
ஆமா.
ஆனா கல்யாணம் அவனுக்கு நடக்காது.
யா என்ன காரணம்?
நீ எழுதி வச்சுக்க. அவன் என்ன பண்ண போற தெரியுமா உனக்கு?
என்ன செய்ய போற?
அவனை தக்க தலை மொட்டை அடித்து தலையை விட்டு நான் மனமதை முடிப்பேன். தலையை விட்டு நான் மனமதை முடிப்பேன். மனமதை
லக்குணகுமார மொட்டை அடிச்சு
மொட்டை அடிச்சு அவனை கருப்புலி செம்புலி குத்தி அவன் தரையில கனதீபம் ஏற்றி வைத்து அந்த வெளிச்சத்துல எனக்கும் எங்க மாமன் பொண்ணுக்கும் நான் கல்யாணம் பண்ணல, நான் உனக்கு பொறக்கல.
வச்சு ஓஹோ பங்கம் கல்யாணம் நினைப்பு எடுத்துக்கிட்டு இப்படி அம்மா கிட்ட கொஞ்சிரியா?
ஓ
ஏய், இவன் ஏன் தான் கோவப்படுறான் ஏன் தான் கோவப்படுறான்னு நான் பார்த்தேன்.
அப்புறம் என்ன?
ஏன்டா இதுக்கு ஏன்டா அம்மா முக்க முக்கிங்க கிடக்குற? ஏம்மா எனக்கு கல்யாணம் வேணும், சுந்தரியை போய் கேட்டு என்னன்னு கட்டிடுவா அப்படின்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னேன்.
ஏமா ஐயோ ஐயோ அவசரப்பட்ட ஏமா வார்த்தை விடாத, நீ போட விட்டுருவார.
வாய்ஸ் எனக்கு தெரியும்.
ஏமா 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 ஏதா பேசிதான் மன்னிச்சிருமா.
ஆட்டம் ஆடுற நீ விடிகிற நீ அவன் தருவான்.
ஏமா ஏமா ஏமா
விடிஞ்சு போனா சொல்லாத கொள்ளாத பணத்தை எடுத்து வீட்டுக்கு போடுவான்.
ஏமா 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 அதுலம்மா நான் ஆ ஆ யாரு?
தேவைப்படுற டேய், உனக்கு கல்யாணம் தானே, நீ போய் அங்க மொட்டையா அடிக்க முடியாது, அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அது யாரு வீடு? என் ஆத்தா விடுறா.
ஆ ஆ
எங்க அண்ணன் போய் நான் அண்ணன் பொண்ணுன்னு சொன்ன அண்ணன் சூத்துக்கு துணி இருக்காது, அப்படியே முடிச்சிருக்க.
பிறந்த பொண்ணு நமக்கு பெரியண்ணா
நான் ஏன் கேட்கணுமே? ஏன் பாரா என் தோணம்
ஏமா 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 இங்க ஏமா இங்க பேசிதான் லேட் ஆகுமா? சீக்கிரம் போய் சீக்கிரம் போய் கூட்டுவாமா.
ஈர டேய் நீ எட்டவா, நான் போய் கூட்டுக்கு வாயா.
ஏமா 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 ஆமாம்மா.
என்னடா இது, ஒருத்தனுக்கு பரியம் போட்டான், அங்க அவங்க அவனுக்கு வரி போடுறவனுக்கு போடுற பொண்ணு கொடுத்தாதான் போச்சு.
ஆ
போய் கூட்டுக்கு வா சீக்கிரம் சீக்கிரம். என்ன மகனே வாரண்டா என் மகனே, மாயன் வஞ்சகா தான இருந்து போறண்டா இப்போ அங்க நீ போக.
ஆ
மகனே, நான் போய் மாமகிட்ட பொண்ணு கேட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஏமா காரணம் வரமா, நீ போவ, அவன் நாலு வச்சுட்டாமா.
நான் வரேன், நான் போய் வரேன்டா. என்ன யாரு துரியோதனனுக்கு லக்குணகுமார மாப்பிள சுந்தரி பொண்ணு.
ஆமா மாப்பிள சுந்தரி தான் பொண்ணு.
ஐயோ, அவன் நாள் வச்சா நான் மன்மா அமுத்துனா சமையல்காரன் கூட அந்த இந்த பையன் அவன் நாள் வைத்து கொண்டால் என்ன,
மனவாயில கூட உக்காட்டுமே. நாள் வைத்து கொண்டால் என்ன லட்சுமிக்கு எனக்கும் அதை வாழிட்டு அறுத்து கொள்ள வாதங்கள் உண்டு.
நங்கை லட்சுமிக்கு எனக்கும் அதை வாழிட்டு அறத்து கொள்ள ஒரு வாக்குவாதங்கள் உண்டு. இன்னைக்கு ஆளுட்டிகள் கொண்டாது அவரிட நானே சென்று கேட்டு நான் அறிந்து வர கீர்த்தியாய் போறேன்.
ஆளுட்டிக்கால் கொண்டாது நானே சென்று அறிந்து வாரேன் கீர்த்தியாய் போறேன்.
எங்க அண்ணிய கட்டி வரக்குள்ள நான் 13 வயசு பொண்ணு.
இப்போ அப்பெல்லாம் வயசுக்கு வந்துட்டேன்.
அத்தை சொல்லுங்க சரி அப்படின்னு வயசுக்கு வந்தியா வந்தியான்னு இத்த இருக்கிற கடுக்கடை பண்ணி அந்த 13 வயசா இருக்குள்ள எங்க அண்ணியை கட்டி வந்தாங்க. அவங்க வந்து ஒரு வாரம் சென்று நான் பூத்துட்டேன், வயசுக்கு வந்துட்டேன்.
ஆடங்க வந்த நேரம்
ஏன் எங்க அண்ணியும் அந்த நேரத்துல ஒதுக்கிட்டாங்க.
ரெண்டு பேரும் ஒரே நாள்ல
நாங்க ரெண்டு பேரும் குளக்கரைக்கு குளிக்க போனோம்.
மூணாம் தலை முழுவதும் போனீங்க.
அண்ணி நீ அடிய வச்ச நேரம் நான் வயசுக்கு வந்துட்டேன், இதுக்கு மேற்பட்டு என்ன கட்டி கொடுத்துருவீங்க.
நான் பூத்துட்டேன்.
என் ஓவத்துல பொண்ணு பிறந்து ஓவத்திலே ஆணு பிறந்து நம்மளுக்குள்ள பொண்ணை கொடுக்கணும் பொண்ணு அப்படின்னு நான் சொன்னேன்.
ஓமத்துல ஆணு பிறந்து, ஓமத்துல பொண்ணு பிறந்து நம்ம சம்மந்தியா போயிடணும்.
இவன் நாள் வச்சுட்டாங்கிறான். அவன் நாள் வைத்து கொண்டாலே என்ன லட்சுமிக்கு அதை வாழிட்டு அறுத்து கொள்ள ஒரு வாக்குவாதங்கள் உண்டு.
நங்கலட்சுமிக்கு வாலிட்டு அறுத்து கொள்ள வாக்குவாதங்கள் உண்டு.
ஆத்தா வீட்டுல பொண்ணு கேட்க அடுத்தவன விட்டு கேட்க கூடாது.
அது இருக்கிற
நம்ம காரு காசியில செலவு பண்ணி போவான், நம்ம வீட்டு சோத்த திண்டு அதுக்கு பொண்ணு கொடுவான்னு சொல்லிட்டு வருவான்.
நமக்கு கரகம் பண்ணிட்டு வருவான்.
அதனால ஆளுட்டு கேள் பண்ணாது.
கேட்பண்ணாது நானே சென்று அறிந்து வாரேன் கீர்த்தியாய் போறேன்.
அவரிடம் நானே சென்று கேட்டு நான் அறிந்து வாரேன், கீர்த்தியாய் போறேன். இப்போ நான் போய் வாடின்னு என் தோட்டத்துக்கு புடிச்சு போனாலும் செடி பிடிங்க எடுத்து வருவேன்.
இப்போ அட வேரோட புடுங்கலாம் ஆயிரம் உன் சட்டியில போட்டு கடையலாம்.
இல்ல பக்கத்து வீட்டு சட்டி கிடையாது.
இல்ல நம்ம
போறேன் நான் வந்தேன்.
ஏமா சீக்கிரம் போய் வாமா.
வரக்கூடாது. தடுங்க. தமையானார் மாளிகை தேடி தமையானார் மாளிகை தேடி இந்த கையாளான ஓடி
ஏமா ஏமா வாமா.
பொண்ணு கட்டி வரலாம்.
பொண்ணு தரமாட்டாங்கம்மா.
யாரு ஒரு மாதிரி மூஞ்சி முகம் கட்டி பாடுறான்.
என்னடா
இந்த மாதிரி மீன் விட்டு பின்னால கட்டி வந்தான்.
ஏமா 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 மறந்தே போச்சுமா.
என்னடா என்னடா சொல்லு.
ஏமா ஏமா ஏமா. ஆமா, நீ யாரை கூட்டின்னு வர போற?
சுந்தரி பொண்ணு அண்ணன் மாமனுக்கு அண்ணன் மாமனை கேட்டுதான்டா நான் இட்டு வர போறேன்.
அண்ணன் மாவள
ஆமா, எங்க மாமனை கூட்டு வரும்போது நல்லா அப்படியே வாசனை திரவியங்கள் நிறைந்த சோப்பெல்லாம் போட்டு அப்படியே நல்லா குளிப்பாட்டி அத்தர் முறுக்கு செவ்வாது அப்படியே எங்க மாமன் பொண்ணு நடந்து வந்தனா.
அப்புறம் எங்கடா போய் இந்த நேரத்துல அச்சுரம் முறுக்குல போய்
ஏமா ஏமா மாமா ஏமா வா பாரு, எல்லாத்தையும் போட்டு குளிப்பாட்டி அப்படியே
சவாது புழுகு கோகுல் சாண்டில்
இது என்ன?
இந்த சோப்பை போட்டு குளிப்பாட்டு.
சீக்கிரம் வா.
இது எந்த கம்பெனி சோப்பு? இது இது டிவில கீவில அதுல எதுலையும் காட்ட காணாம இப்பதான் வெளியே கிளம்பிருக்கேன்.
இது மெடிமிக்ஸி கம்பெனி. இது
1.5 மாசத்துக்கு தேய்ச்சாலும் உடம்பு தான் தேய்க்குமே தவிர இந்த கட்டி தேயாதுடா.
ஆளு சரியில்லை போட்டு தேய்ச்சிக்க கடை.
என்ன இதை சரி சரி நீ அப்புறம்
ஏமா இதுதான் சிறு சோப்பு. ஏமா சீக்கிரம் போய் வாமா.
போடுறா. தமையானார் மாளிகை தேடி இந்த கையான வாரல் ஓடி.
ஏமா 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 வாமா.
முதல்ல கோணல் தான் முற்றிலும் கோணல். என்ன பண்றது?
ஏமா மறந்தே போச்சுமா எனக்கு மாமா.
ஏண்டா ஏண்டா கூடு கிடக்குற? என்ன?
காரணம் வேறம்மா. ஆமா, எங்க மாமன் பொண்ணா குளிப்பாட்டி இட்டுன்னு வர, இட்டுன்னு வரும்போது பாரு, இந்த பட்டு புடவையை நீ கட்டிக்கின, நீ புது பொண்ணு மாதிரி அங்க கட்டிக்கின, நீ அப்படியே நானா பொண்ணு, நமக்கு சின்ன வயசாகுதுன்னு அப்படியே எங்க மாமன் பொண்ணு கூட வராத.
ம் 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 ஆ ம் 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 ஆ ஆ ஆ.
இந்த பாரு, அப்படியே நல்லா அப்படியே பட்டு.
டேய், இந்த இலை சட்டமா இருக்குமா பாரு.
என்னது?
ஒட்டின்னு போமா, போனவன் தான் கட்டக்கூடாதுங்கிறாங்க.
ஆஹா, வாழை இலை தான் திட்டமா இருக்கும்.
ஆசி என்ன அம்மாத்திரமா வளர்ந்து போய் கிடக்கு.
அது இல்லைம்மா, இந்த இலையை போட்டு மறைக்க முடியாதும்மா.
ம் அப்புறம் ஆ
அதனால அது அப்புறமா அப்படியே நல்லா விலை உயர்ந்த பட்டு அப்படியே பட்டு புடவையை கட்டின்னு அப்படியே எங்க மாமன் பொண்ணு வந்துனா
ம் ம்
இந்த நகை நாட்டெல்லாம் கைட்டி அதுக்கு போட்டுரு.
ம்
அப்புறம் உனக்கு என்னத்துக்கு இந்த நகை நாட்டெல்லாம்?
இந்த பாரு, இந்த நகையெல்லாம் நாம தான் போட்டுக்கிறோமே.
ம்
இந்த பாரு,
மணவாரில் உட்கார்ற மாதிரி.
இது எல்லாருக்கும் காசு மாத்தாதான் கொஞ்சம் நீட்டா இல்லைனாலும்
மணவரையில உக்கார.
ஏன்
அப்புறம் நகையில அப்புறம் ஆத்தாளுக்கு எதுக்கு?
பொண்டாட்டி கரும்பு, தாயார் வேம்பு, தகப்பனார் பாம்பு, கண் கொடுத்த தெய்வம்.
பொண்ணை கொடுத்த மாமா சரி.
நீ என்ன பண்ற,
அப்புறம் என்ன?
ஆ ஆ ம்
இந்த நகையெல்லாம் போட்டிக்கின நாம தான் சின்ன வயசா இருக்கிறோம், நகையை போட்டா நாம கொஞ்சம் அழகா இருப்போம் அப்படின்ட்டு நீ முன்னாடி வராத, புரியுதா?
ம் ம்
கைலு கைலு
ஆரண பொருளே, ஆரண பொருளே, கிருபக்கடலே, தனி சுடரே, மலர் கொடி ஆதரித்தவனே, அனைத்துல உடையோனே, ஆதி தற்பவனே, கழிப்பவனே, புறப்பவனாழி தற்குண ஞானத்தின முருகாவே. சூரரை கொலைக்காரரை பழி, சூரரை கொலைக்காரரை பழி, சூதரை புகழ் மாதரை பழி, பலி சூதரை படி கோலரை புகழ் நகைப்பாடி நாடிய பொருளை கூடும் ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியாதாக்கும் வேறிய கமலை நோக்கும், நீடிய ரக்கர் சேனை நீர்பட்டழிய வாகை சூடிய சிலையில் ராமன் தோல்வலி குருவோர்க்கு.
ஆமா ஆஹா சேனை வாகை எப்படிங்க?
வா, ஒரு திருவிழாக்கள், ஒரு மஞ்சள் நீர், ஒரு திருமணம், ஒரு காது குத்து, ஒரு நல்ல ஒரு விசேஷம், ஒரு திருவிழாக்கள்லாம் வைத்து, ஆமா, வீதி உலா வச்சு இது பண்றோம்னா இது எல்லாம் ஒரு சாதாரணமா எல்லாராலையும் செய்ய முடியாது.
ஆஹா, ஆமா, ஆமா, ஆஹா, சுபசடங்கு, ஆஹா, கண்டிப்பாக
தெய்வ கடாட்சியம் தெய்வ அம்சங்கள் பொருந்தியவர்கள் மட்டுமே தெய்வத்துக்கிட்ட அணுகி செய்யலாமே தவிர, நாம கூட நினைக்கலாம் திருவிழா செய்யலாம் அதை பண்ணலாமே தவிர அது நம்மளால முடியாது.
செய்யலாம். ஆமா, ஆஹா, முடியாது.
ஆனால் தெய்வ சிந்தனை உள்ளவர்கள், தெய்வ பக்தி உள்ளவர்கள் அவர்கள் மட்டுமே அணுகி செய்ய முடியுமா?
கண்டிப்பாக ஆ,
அதே போல பொன்னான திவ்ய திருத்தலமாக விளங்கி வரக்கூடிய விஜயமா நகரம் கஷேத்திரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய பிரசித்தி பெற்ற விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அபிஷேக ஆராதனைகள், திருவிழா கோலங்கள் நன்முறையிலே ஏற்படுத்தி பைத்தாம்படியைச் சேர்ந்த நாடக குழுவினரை கொண்டு வந்து நல்ல முறையிலே அரங்கேற்றம் செய்த ஆலமரத்து பாய்ஸ் அனைவரும் ஒன்று சேர்ந்து பைத்தாம்படியைச் சேர்ந்த சிறுபாலியன் கஜேந்திரன் எமக்காக மனமைந்து பட்டு பீதா மரமும் ஐயா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சொன்ன காணிக்கை 100 மேற்படி இதே விஜயமாநகரத்திலே வசித்து வரக்கூடிய மாணிக்கவேல் நாடகாசான் ஐயா அவர்களுக்காக பட்டு பீதா மரமும் ஐயா அவர்களுக்கு சொர்ண காணிக்கையாக 100 கொடுத்ததற்காக எங்களுடைய ஸ்ரீ ஐயப்ப சுவாமி நாடக குழுவினரின் சார்பாக சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம்.
முடியாது. ஆஹா, ஏ பெற்ற ஆமா முன்னிட்டு ஆ, கோலங்கள் ஆ, ஆஹா, செய்த பாய்ஸ் ம், ஆஹா, ஏ 100, ஆஹா, ஆமா, ஆமா, 100, ஆஹா, சார்பாக
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அண்ணே வா வா. நான் இன்னும் பொண்ணும் போய் பார்த்தது இல்லை, எங்கேயும் போய் கேட்டது இல்லை. இப்போதான் முத முத பையனுக்கு பொண்ணு பார்க்க போறேன்.
ஏமா ஏமா வா, நான் என்ன சொல்றேன், பாரு, நீ பொண்ணு மாதிரி அங்க நகையை போட்டுக்கின்னு அங்க மினிக்கின்னு வரக்கூடாது.
நான் தான் சொல்லிட்டேடா. ம் ம் இல்லை
நகையெல்லாம் போட்டு இது பண்ணின அப்படியே எங்க மாமன் பொண்ணு வந்ததுன்னா அப்படியே வீதியில வந்ததுன்னா பாரு, அப்படியே ஊரே மூக்கு மேல வரல வச்சு பார்க்கணும்.
பொண்ணோட
இது தங்க சேலை தானா?
ஏன் மூக்கு மேல வரல வச்சாதான் தெரியுமா?
இல்ல அவ்வளவு ஆச்சரியம்.
பார் வீடு கனமா இருக்குமே கேட்டேன்.
ஆனா கழுத்துல கழுத்துல போட்டா கூட வண்டியில போறவன் கழட்டி போடுவான். ஒரு 20 பவுன்ல அரம்பிளி அடிச்சு கட்டிட்டு வேற ஒண்ணு வேணாம்.
அந்த அதுக்கும் சனியத்தை கொண்டாந்து கூட சொல்றேன்.
இல்ல தொட்டு தொட்டு பார்த்தா பத்திரமா இருக்கும்.
ஏமா ஏமா சீக்கிரம் போய் வாமா.
போறேன்டா, போற நீ போ. அந்த மாயவர் மனைவி
ஏமா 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 வாமா வாமா.
என்னடா கிடையாது.
சத்தியமா பொண்ணு தர மாட்டாங்க.
போய் நம்ம குந்தி தூக்கி வருவான்.
அதான் போய் அவன் போய் பூவனூர் போய்.
என்ன என்ன சொல்ற?
ஏமா, நம்முடைய பிள்ளை அபிமன்யு ஏதோ விளையாட்டா சொல்றான்.
ம் ம்
அதனால அவன் நம்ம சின்ன பிள்ளைக்கு சொல்லுவோம் பாத்தியா, ஏ தம்பி தம்பி இங்கே இரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஏமாத்திட்டு போக தெரியுமா?
ம் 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 பொண்ணோட வந்தா மனம்.
அந்த மாதிரி போயிட்டு வந்துடக்கூடாது. இந்த பாரு, நீ போனால் மனந்தால் சுந்தரிய மனம். ஆமா, அப்படி பொண்ணோட வரலனா என் மோள நீ போனோம்.
ம் ஏண்டா அது என்ன ஒரு இடத்துல பரியும் போட்ட பொண்ணு ஏதோ நம்ம தங்கச்சி கேட்டு முடிஞ்சு வந்துட்டுதுன்னு அவன் மனசு வச்சு ஏறி பெருக்கிட்டு கொடுத்தாதான் கொடுக்கல.
ஆமா ஆமா ஆமா, நம்ம கொடுத்தாதான் உண்டு.
நான் பொண்ணோட வந்தா மனம் இல்லாட்டி போனா போனாங்கிறான். எத்தனை நம்பி போறது?
வானா நம்ம பூவனூர் முடக்கில் போய் சரி குந்தின்ட்டு அப்புறமா கிளம்பி அப்புறம் வந்துட்டு போவையா.
கொஞ்சம் இருந்துச்சு போய் சூரியன் போட வர கிளம்பி வரும். அவன் இல்லைன்ட்டான்னு போ வா.
ஏன் தலை விதி
ஆமா, பொண்ணு பார்க்க போனா என்ன எடுத்து போகணும்? தட்டு வச்சு பட்டு பட்டுன்னு சொல்லு.
பொண்ணு தட்டு வச்சு என்ன எடுத்து போகணும்? பட்டு பட்டு என்ன சொல்றது? ஒரு டாட்டாச்சி ஒண்ணு அமுத்திக்க.
ஒரு டாட்டா சாப்பிட்டிக்கணும்.
ஆமா ஆமா, கல்யாணம் ஆன பொண்ணு உள்ள இட்டும் போவாத, கொஞ்சம் விதவையான பொண்ணை ஒரு 20 பேரை கூட்டுக்க.
ஏன் கல்யாணம் ஆன பொண்ணு
அது புள்ள குட்டி இருக்குது, ஆம்பளையா இருக்கிறான்ட்டு உடனே கிளம்பி வந்துடும். ஒரு விதவையான பொண்ணை ஒரு 20 பேரை ஏத்திக்கின்னு ஒரு அரிசி சிப்பம், ஒரு வத்தி குழை, ஒரு மாலை எடுத்துன்னு கிளம்பி வாப்போம் கல்யாணத்துக்கு.
அறுத்துட்டு பொண்ணு இதெல்லாம் எதுக்கு? பொண்ணு பாக்குறதுக்காரா? இதாச்சு பாவம் அறுத்துட்டு போயிட்டுன்னு இதெல்லாம் என்ன காரி சாவுக்கு போற கதையை சொல்றேன்.
சாவுக்கு போறத.
சரி போ, ஒன்னே வந்து கேட்ட பாரு ஓசனை.
சரி சரி போ போ.
போடா போடா அப்படியாட்ட. அண்ணா
கத்தி போயிடுச்சு.
அண்ணா
சுருக்கமாக தான் அடிக்க போறேன்.
அண்ணா, பெரிய அண்ணன் வந்திருக்க, சின்ன அண்ணன் இருக்காரா?
ஏமா? ஆமா. ஆ இருக்கார்.
பாத்துட்டு வா.
எங்க சின்ன அண்ணா? ஆமா, நான் வரேண்ணா.
வா அண்ணாத்தா. பாப்பா பாப்பா பாப்பா, அண்ணனை பார்த்தா பாப்பா வந்து
அண்ணா வா அண்ணா. அண்ணா அண்ணா, என்ன அண்ணா பொக்கிலிங்க மண்ணு தள்ளுற மாதிரி இருக்கு. அப்படியே நில்லுண்ணா. என்ன அண்ணா போண்ணா, என்ன அளவு மீறி அல்லாத அண்ணா, ஒரு அளவா இந்த சோறு வைக்கக்குள்ளதான் எங்கேயாவது பாக்குறேன், அப்புறம் பார்த்தாக்க ஆகணும்.
வாரி வச்சது குறையாத இருக்குது. அது நான் என்ன பண்ணும்? இல்ல ராத்திரி நல்லா இருக்கவே அழிட்டேன். சோறு வைக்கும்போது தண்ணி எடுத்து குடிப்பேன். ஏன்னு கேட்டா அவங்க கொட்டிட்டு போகட்டும்ட்டு.
அதான் அதான். ஆ அண்ணா,
அதுக்கு இல்ல, முதல்ல பசியாரு, மற்ற கதையை அப்புறம் பேசிக்கோ.
ஆ ஆ சோறும்
தாய்க்கு போடுற சோறும் தங்கிச்சா களி செய்யற சீரும் அது கணக்கு பார்க்க கூடாது.
ஆ அதுக்காக என்ன அண்ணா?
முதல்ல பசியாரு, மற்ற கதையை.
அண்ணா சாப்பாடு எல்லாம் வேணாம் அண்ணா.
ஆ ஆ
வெயில்ல வந்த மாதிரி தலையை விண் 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 வின்னு தலையை ஒட்டிக்குது.
அதுக்காக என்ன கேட்குற?
டீ இருந்தா ஒரு டீ சாப்பிடலான்னு.
டீக்கா பஞ்சம் விஜயமா நகரத்துல அது தட்டு வச்சு வந்துக்கின்னு தான் இருக்குது, அது வாட்டி ஊற்றிக்கின்னு தான் இருக்கிறோம்.
ஆ அது மாட்டுக்கு போய்கின்னு தான் இருக்குது. ஆமா. ஆ
இப்பதான் லட்சுமி வீட்டுல இருக்குது.
ஆ இருக்க. இல்ல இல்ல, தண்ணி தண்ணி மழை போயிருக்கு.
இருக்குது இல்லையா?
தண்ணி தண்ணி.
தண்ணி தண்ணி போச்சு, வந்த நேரம் சரியில்லைம்மா.
நீ வந்த நேரம் ஏ அண்ணா?
அது வேற தண்ணிக்கு போயிருக்குது, நீ டீ கேட்குற.
ம்
சரி உள்ள வர பால் கறந்து எடுத்து வரோம்.
ஏன்னா டீ வேணாம்.
ஏன்
எங்க போற? எங்க கறக்க போறியா, மாட்டுல கறக்க போறியா?
நீ என்ன தங்கிச்சாவே
என்ன ஏன்னா உள்ள வாமா பால் கறக்கும்னா?
தோட்டத்துல அது பிள்ளை மாடு கட்டி கிடக்குது. ஆனா பிறந்த போனா எட்டி எட்டி விட்டோம். லட்சுமி இருந்தா மின்னரவை சொரியும், அதுக்கு பதில் ரவை சொரிஞ்சாக்கா பின்னால் ரவை கறப்பேன் நான்.
இல்ல மாடு பால் கறக்கணும், முன்னால கொம்புண்டு கொஞ்சம் கறப்பான், பின்னால கொஞ்சம் முன்னால கறப்பான்.
அப்புறம் பின்னி அதுக்கு பதில் தான்.
அண்ணி வந்த போற பாத்துக்கிறேன், நான் நட பார்த்துட்டு வந்துடுறேன்.
இருமா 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 இருமா, காலைல வெளியே போனார் வந்துட்டாரான்னு பார்த்து வரேன்.
காலையில போனோன்னு அண்ணன் பேசுறான், வெளியே போனான்னு.
வேதத்துக்கா போனாரு பல ஜோலி. இப்ப நான் இன்னைக்கு நாளைக்கு நடக்கிறது என்னன்னு தெரியாதாலும் படுவேன்.
ஐயா உங்களுக்கு ஏகப்பட்ட ஜோலி.
வந்தது வேஷம்,
வந்துக்கிறதெல்லாம் வேஷமா தெரியலையே.
அதுக்கு இல்ல மோசம் வந்தது.
மோசமா யாருக்குடா நல்ல சந்தோஷமான காலம் நமக்கு மனக்கோலம்.
ஆமா ஆமா, பாப்பா வந்திருக்குது.
யாரு யாரு சுபத்திரியா?
ஆமா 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 ஆமா.
அந்த வெறுவால் கட்ட நாய் ஏன்டா அங்க வந்தது?
என்ன பண்ண, கணக்கு பார்த்து கணக்கு பாக்குற நம்ம இந்த நேரத்துல இந்த மாதிரி வந்திருக்குது.
அது முகத்தை எடுத்துக்கிட்டு எதுக்கு வருது? நம்ம எப்படி ஆனந்தமா இருக்கிறோம்.
நான் வேற மோளக்கார நாமத்திரத்துக்கு போனேன். அங்க போன செய்தி சாத்திராசம் குடிச்சாங்க.
அது மாதிரி யார பாப்பத்த ஆ
ஏ நாமகிரிப்பேட்டை கிருஷ்ணன் திருப்பதி தேவஸ்தானத்துல ஒருத்தர் வாசிச்சாராம்.
ஆமா ஆமா, பெரிய பிரபலமான ஆள் தான்.
ஆமா ஆமா, அவரை போய் அமுத்துறதுக்கு போனேன்.
ஆஹா,
அவரு போய் இறங்கி இருக்காராக்கே அவருன்னு கேட்டேன்.
கேட்டா என்ன சொன்னார்?
செத்துட்டாராம் அவரு.
அப்படிதான் இருக்கும் கல்யாணம். ஓலக்காரனை தேடி போன போது அவன் மண்டை போட்டுட்டு இருக்கிறான். அவன் கல்யாணம் அப்படிதான் இருக்கும்.
போய் போய் நல்ல விசாரத்துக்கு கடப்பிடி
இவன் எங்க போறானோ அங்கங்க சாவுதான், சாவு ஓலை தான் வரும்.
சினிமாவில் ஒருத்தர் வாசிப்பாரு, காரைக்குறிச்சி அருணாசலன் ஒருத்தர்.
கொஞ்சம் சிலங்க பேர் பெற்றாங்களோ
அவர் அமுத்துறாங்கன்னா பெரிய கல்யாணம் ஆச்சா, பகவான் கல்யாணம், பகவான் வள்ளிக்கு கல்யாணம் இல்லையா?
அப்படின்றது.
போய் அமுத்துறதுக்கு இறங்கினேன் கீழே, அருணாசலம் வித்வான் இருக்காரான்னு கேட்டான்.
ஆமா, போனியா?
அவரும் மண்டையை போட்டாராம்.
இந்த மண்டை போடுற வீடு பார்த்தா போவான் இவன்.
சரி, அப்புறம் அமுத்திட்டேன். ஏதோ ஒரு 200 நாயனம் 200 டவுலு அமுத்திட்டான்.
யாரோ அமுத்திட்டா. எவ்வளவு ஆச்சு? ஆ,
இல்ல அப்படின்னு பகவான் வீட்டு கல்யாணம் அது 55,00,654 ரூபாய் ஆகி போச்சு.
யார் கல்யாணம்? பகவான் வீட்டு கல்யாணம். அது பிரபலமா இருக்கணும். ஆ
அது மட்டும்.
கணக்க சரியா எழுதி வச்சிருக்கியா?
4 ரூபாய குறைக்க மாட்டேன்ட்டானடா.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா நான் விட்டு போகுது, அவங்களோட கணக்கு தைக்கணும்.
இல்லை இல்லை இல்லை. முகூர்த்த மாலை 2, மாட்டு மாலை 2, முகூர்த்த மாட்டு மாலை மட்டும் அது 45,550 ரூபாய்.
ஆமா. ஆ ஆமா, அது இருந்தா போதுமா? நீ போடு.
மாட்டு மாலை வந்து 17,545 ரூபாய்.
ஆ
அது
இருக்கட்டும்.
சொச்சம் இல்லாத வரமாட்டேங்குது கணக்கு.
ஆ சரி.
அது இல்லாத ஒரு 20 உதிரி பூ சொல்லியிருக்கிற 20 கூட.
ஏன் சுடுகாடு ரொம்ப தூரத்தோட கல்யாணத்துக்கு உதவி பூ வேண்டாம்.
உதிரி பகுதி வாங்குறது எதுக்குடா வாங்குற?
ஏன்னா லக்னகுமார் எங்க கிளம்புறானோ இங்க வர வரையிலும் ரத்தன கம்பளத்தை பரப்பி அந்த பூவை கொட்டி பகவான் மரிமாவனாச்ச மண்ணு கால்
ஆமா, ஆ மண்ணில் படக்கூடாது, தரையில படக்கூடாது. ஆ சரிதான் சரிதான்.
ஐயோ,
அதுக்காகத்தான் நான் சொல்லிட்டேன்.
சரி போட்டு போ. எவ்வளோ ஆனாலும் ஆட்டும்.
சாப்பாடு தான் என்ன பண்றது யோசனை பண்றதுன்னு.
அதான்பா பர முத முக்கியமானது அதான்பா.
ஏன்னா வரவங்க வந்து 5 ரூபாய் வச்சு வைக்க மாட்டான், ரசத்துல கருவேப்பிலை போடலன்ட்டு கூட சொல்லிட்டு போவான்.
ஆமா, குறை சொல்லுவான், குறை அது இல்லை இது இல்லை சொத்தா. ஆமா ஆமா, சொல்லுவான் சொல்லுவான்.
அப்படி அதுக்காக தான் வடையில ஒரு 4 விதம், ஆமை வடை, மெது வடை, மசாலா வடை, தயிர் வடை, லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, இனிப்பு.
தயிர் வடை. ஆமா, சரி, இனிப்பு வகை. சரி இருந்தா போது போ.
அது
மருமகன் ஒரு 10 வடை வாரி பையில போட்டு போறான்.
அது இல்லாத இன்னைக்கு நானு பகவான் கல்யாணம் ஒரு யோசனை ஒன்று வச்சிருக்கிறேன் நான். அதுக்கு இல்ல, இது இது புதுமையா இருக்கணுன்றதுக்காக தான்.
சரி சொல்லு.
அந்த ஆம்பளைக்கு பூரா பந்தியில என்ன பண்றோம், ஆளுக்கு ஒரு குவார்டர் வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் டம்ளரு, ஒரு வாட்டர் பாக்கெட்டு,
பகா வீட்டு கல்யாணத்தை அடைப்புல செய்யணும்.
என்ன ஊர் கல்யாணத்துல இப்போ ஆம்பளைக்கு எல்லாம்
ஓ, நீ சொல்றது நியாயமா தான் இருக்குது.
பொம்பளைக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பீர் வச்சிரும்.
இது ஒரு புதுமையான கல்யாணமா இருக்குது.
புதுமையா பேசின்னு போட்டோம்.
அதுவும் நியாயம் தான், அதுவும் நியாயம் தான்.
கஞ்சிங்க வேணாம் ஆகட்டுமா நம்ம கிட்ட கஞ்சிங்க.
சரிதான் சரிதான் வீடு.
ஏன்னா துரியோதனன் காட்சி எப்படி எப்படி வெள்ளத்துல தண்ணியில போட்டு கரைக்கணுமோ கரைச்சிடணும். அதான் எனக்கு ஒரு ஓசனை.
அதான்பா அதான்பா சரி.
இல்லைன்னா அப்படி அவனுக்கு வாரி போடுறது எதுக்கு பின்ன?
அதுவா பீதிங்க. சரி போட்டா
அண்ணா என்ன அண்ணன் காணா?
போச்சுரா, வந்ததுடா. வேற பாப்பா வந்திருக்குது.
வந்துருக்கு. ஆமா,
தலை காஞ்சி போய் சாக்கிட்டு கிஞ்சி போயிருக்கும், சேலை கிஞ்சி போயிருக்கோம்.
அவனுக்கு தான் நாடோடி மாதிரி காட்டுக்கு தனியா தானே கந்தது.
தனியா தான் கிடந்தது.
குடிக்க கஞ்சி எதுல அதுக்கு நாய்க்கு?
அப்பப்ப வரும். அன்னைக்கு தெரியாத மிளகாத்தூள், தோரம் பயிறு, எண்ணெய் எல்லாம் கொடுத்து அனுப்புவேன்.
எனக்கு தெரியாத நீ போல குடுக்குறிய.
அப்புறம் அன்னைக்கே தெரியாதுன்ற அந்த மாதிரி கொடுத்து அனுப்புவேன்.
ஓ, முதல்ல அண்ணி அந்த இருக்கிற நீ.
இது பட்டு சேலை கட்டிக்கின்னு ஆரம் நெக்லஸ் மயிர் மாட்டி தொங்க விட்டான்.
ஐயோ ஐயோ,
அது வெறுவேலு கட்ட கைதுங்க என்ன தலை தலையுது.
எது நாய்?
ஏன் அந்த எழுத்து விட்டு அஞ்சலை இல்ல.
காஞ்ச நாய் அது.
மூணாவது வீடு
அதுக்கு
விளக்கமா தேடி விடுவோம். உனக்கு சொல்ல உனக்கு
ஏய்
அப்ப அது வசனமே வேணாம்.
அட யாரோ பேர மாத்தி சொல்லிட்டுடா. சரி மங்காத்தா எல்லாம் சொல்லிட்டு போய்.
அது என்ன பண்ணிக்குது? அந்த வெறுவேல் கட்ட நான் எதுக்கு கொடுக்கறது இதுக்கு?
ஐயோ ஐயோ, இது கெட்ட கேடுக்கு அந்த நாய் கொடுக்குதுடா.
இப்ப பவுனு விலை வைக்கிற விலை என்ன? நம்பி கொடுக்கலாமா?
80,000 80,000.
தனி வழியா போற 4 பேர் இப்ப தண்ணி உலகமா போச்சு.
ஆமா.
கோட்டரை சாட்டு உட்கார்ந்து இருப்பான். தனி வழியா போய் நில்று நின்னுட்டோம் நின்னுட்டோம்.
ஐயோ சந்தேகம் இல்ல. ஐயோ சொல்லுவோம் அது பெரிய.
ஐயா என்ன ஒண்ணு மாட்டாதீங்க ஐயா, இருக்கிறத பூரா கைட்டி கொடுத்துட்றேன் ஐயா.
ஆமா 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 ஆமா.
கைட்டி கொடுத்து நீயும் கைட்டி கொடுத்துடணும், அவங்ககிட்ட இருக்கிறதையும் கைட்டி விட்டு போடுவான்.
அதான் அதான். ஐயோ
நான் தான் நகை நட்டு போட்டிருக்கேன். அவன் திட்டு பையன் கேட்டானா கைட்டி கொடுத்துட்றேன்.
ஆமா ஆமா,
அவங்ககிட்ட என்ன இருக்கு, என்கிட்ட கைட்டி விட்டு போடுவான்.
எதனா செருப்பு கிருப்பு கைட்டி விட்டு போடுவாங்க. என்ன பண்ணி சொல்லிடுச்சு அது வந்திருக்குது.
சரி போட்டா. ஏய், இது கல்யாண சந்ததி கேட்டுதான் வந்திருக்கு அந்த நாய்.
பத்திரிக்கை வச்சுக்கினே போனா அதான் பாப்பா எங்கன்னு கேட்டேன்.
அது எப்படியா தெரியாதுங்க? நாம தான் பத்திரிக்கை கொடுக்கலையா?
அஞ்சலி கிட்ட எங்க பாப்பா எங்கன்னு கேட்டேன்.
மறுபடியும் 5 பேர் இல்லடா.
எங்கன்னு கேட்டேன்.
சரி போ.
அது களை வெட்ட போகுதுன்னாங்க.
ஆமா ஆமா.